நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதம். என் பெயர் லியூட்மிலா பாலிசுக். நான் உக்ரைனின் லூட்ஸ் நகரை சேர்ந்தவள். நான் என்ற குறுக்கீடு இல்லாததால் யதார்த்தத்தை உணர்கின்றேன். ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் மட்டுமே இருக்கின்றார். ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் என் அன்புக்குரிய கடவுள். மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, நல்வாழ்வு, செல்வம், அதிகாரம், அச்சமின்மை, இரக்கம், அமைதி மற்றும் அனைவருக்கும் அன்பு ஆகியவற்றின் எல்லையற்ற ஓட்டமாக என்னுள் பாயும் பேரானந்தத்துக்காக ஒவ்வொரு கணமும் நான் ஒரு பெரிய நன்றியை உணர்கின்றேன். எல்லாமே ஒரு செயல்முறையாக இருப்பதை பார்ப்பது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கின்றது. மேலும் நான் வாழ்க்கை ஓட்டத்தில் ஓடுகின்றேன். நான் தொடர்ந்து சேவை செய்கின்றேன். நான் அனைத்து மக்களுக்கும், குறிப்பாக நமது வீரர்களுக்கும் உணவளிக்கின்றேன். நான் அவர்களை கட்டிப்பிடிக்கின்றேன். அவர்கள் விரைவில் குணமடைகின்றார்கள். இரண்டு கால்களும் காயமுற்ற ஒருவர் நான் கட்டிப்பிடித்தேன். ஆனால் அடுத்த நாளே அவரால் நடக்க முடிந்தது. ஹுரே! இது அனைவருக்கும் நடக்கின்றது. நாங்கள் பாடல்களை பாடுகின்றோம். எங்கள் வீரர்களை மகிழ்விக்கின்றோம். எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்கின்றோம். ஸ்ரீ அம்மா பகவானுடன் என் வாழ்க்கை ஒரு நிலையான திருவிழா. என் குடியிருப்பில் தொடர்ந்து அற்புதங்கள் நடக்கின்றன. நான் சமைக்கும் உணவை மக்கள் ருசி பார்க்கின்றார்கள். அவர்கள் அதை விரும்புகின்றார்கள். நான் மகிழ்ச்சியாக நடனமாடுகின்றேன். நான் ஒரு குழந்தையைப் போல் தொடர்ந்து உயர் சைத்தன்ய நிலையில் இருக்கின்றேன். பரம் பரமகருண பரம்ஜோதி ஸ்ரீ அம்மா பகவான் பரம்ஜோதி மற்றும் தங்க ஒளி பழம்பு ஆகியவற்றுக்கு நான் மிகவும் நன்றியுள்ளவளாக உணர்கின்றேன். நானே நீ, நீயே நான் என்பதை நான் அனுபவிக்கின்றேன். என் உண்மையான அன்பு, நன்றி மற்றும் அணைப்புகள்.